நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துருக்க பார்த்தீங்கன்னா பொட்டைக்குட்டி, பொட்டைக்குட்டி ரெண்டு கிடா மாதிரி கிடக்குன்னு நினைக்கிறேன். மொத்தம் எத்தனை குட்டிண்ணே?
மொத்தம் ஏழு குட்டி கிடக்கு.
ஏழு குட்டி கிடக்கு. ஏழு குட்டி, ஏழு குட்டியில் ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ரெண்டு குட்டி கிடா மாதிரி.
ரெண்டு குட்டி கிடா குட்டி, மற்ற எல்லாம் பொட்டை குட்டி. நல்லா ஒழுக்கமான குட்டி, நல்லா நல்ல கலரு. அஞ்சு குட்டி பொட்டை குட்டி கிடக்கு, ரெண்டு குட்டி கிடா குட்டி. வாங்கினது என்ன அண்ணே?
ஜோடி 7 ரூபாய்க்கு வாங்கி.
ஜோடி 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஒரு 7500 ரூபா கொடுத்துட்றோம்.
ஆட்டுக்கு குட்டிக்கு 250 ரூபா இருந்தால் கொடுத்துடலாம்.
குட்டிக்கு 200.
நல்ல ஒழுக்கமான குட்டி, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி, கலர் குட்டி. எத்தனை மாதம்ண்ணே இருக்கும்?
இது கரெக்டாக ஒரு 2 மாதம்.
2 மாதம் குட்டியாக இருக்கும். நல்லா மேய்ச்ச கடிக்கும்.
போல வேப்பமலை.
வாங்கி வளர்க்கணும்னா இந்த மாதிரி இந்த தரத்தில் வாங்கி வளர்க்கலாம். நல்லா 2 மாதம் குட்டியை, பொட்டை குட்டியை, நல்லா கலர் குட்டியை, ஒன்று போல கிடக்கு குட்டியை பார்த்தாலே தெரியும். சந்தையில் தான் வாங்கியிருக்கு, எட்டையாபுரம் சந்தையில் தான் வாங்கியிருக்கு. வாங்கினது வந்து 7000 ரூபா. பேட்டை செலவு எல்லாம் சேர்த்து 7000 ரூபா ஆச்சு. 7500 ரூபா கொடுத்துடலாம் அப்படிங்காங்க. நல்லா ஒன்று போல் இருக்குது. ஒரே தரம், அந்த தரத்தில் ஒரே தரத்தில் குட்டி கிடைக்காது. ஒரே தரத்தில் எங்கேயுமே வாங்க முடியாது. ஒன்று கீழே இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று சிறுசாக இருக்கும். இந்த கலர்லேயும் கிடைக்காது. ஒன்று போல் சுத்தமான கொடியாட்டு குட்டி, ஒன்று போல் இல்லாமல் சுத்தமான கொடியாட்டு குட்டி. அப்படியே வளர்க்குறவங்க, பண்ணைக்கு கிண்ணைக்கு உருவாக்குறவங்க அப்படிங்கிறவங்க இதை மாதிரி எடுத்து வளர்க்கலாம். அப்படி மொத்தமாக எடுத்து வளர்க்கலாம். நீங்கள் வந்து சனிக்கிழமை மதியம் சந்தை முடிகிற போது வாங்கி போட்டிருக்கு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்பர் லாஸ்ட்டில் போட்டு விட்றேன், வீடியோ லாஸ்ட்டில். நல்லா ஒழுக்கமான குட்டி. இலை இலை என்ன வைக்க தான் வேணும். சவுண்டு லீவுன்னு இருந்துச்சுன்னா குட்டி மினுமின்னு வந்துடும். 3 மாதம் வளர்த்தா போதும். நல்லா ஒன்று போல் வந்துடும். 3-4 மாதம் வளர்த்தா போதும். 3 மாதம் 4 மாதம் வளர்த்தா போதும், கிடா விரட்டிடும். கிடாய் நல்லா சரியான கிடாய். ஒரு கிடாய் கிடக்கு, ஒரு கிடா குட்டி கிடக்கு. அதே கூட போட்டுக்கலாம். மொத்தம் ரெண்டு கிடா மாதிரி கிடக்கு. ஒரு கிடா மாதிரி நல்லா தெளிவான மாதிரியாக இருக்கும். புளியம்போரில் இருக்கும். அதான் என்னன்னு தெரியல. ஒரு புளியம்போரில் ஒரு கிடாய் குட்டி கிடக்கும். கிடா குட்டி எதுனே? நல்லா ஒன்று போல குட்டி. அதான் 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 பிடி, அதான் பிடி. கிடா குட்டி நல்ல கலர். சரி, இதான் கிடா குட்டி. கிடா குட்டி மட்டுமே தனியாக கிடச்சா 5 ரூபாய்க்கு வாங்க முடியாது. நல்ல தரமான குட்டி. அப்படியே ஆட்டுக்கு ஏற்றிக்கலாம், நிப்பாட்டிக்கலாம். நல்லா ஒன்று போல். வேணுங்கிறவங்க லாஸ்ட்டில் நம்பர் போட்டு விட்றேன். இது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் கிடக்கு, எட்டயபுரம் மெயினில் தான். லாஸ்ட்டில் நம்பர் போட்டுவிட்றேன். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு கால் பண்ணுங்கள்.